ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விருதாச்சலத்தில் விருதகிரீஸ்வரர் கோவிலில் தான் இருக்கோம். சரிங்களா? எங்கள் மாமா வந்து மலைக்கு போகிறாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்துட்டு
ஸோ மாமா வந்துட்டு மலைக்கு போகிறோன்னு சொல்லி மொத நாளே கால் பண்ணி சொல்லிட்டாங்க. பாப்பா தம்பி என் கூட வரேன்னு தான் சொன்னாங்க. ஸோ 2 பேருக்குமே வந்துட்டு ஆஃப் இயர்லி எக்ஸாம் இருந்ததுனால நான் கூட்டிகிட்டு வரலை. ஸோ இது எந்த கோவில்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோவில் தான். ஸோ நான் அடிக்கடி இங்கே வீடியோ போட்டிருப்பேன். இந்த கோவில் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே நான்லாம் ஒரு சில நேரம் 24 மணி நேரமே அழுவேன். அந்த மாதிரி சூழ்நிலை. சில விஷயங்கள்லாம் வெளியில் சொல்லவும் முடியாது, நம்மளால் அதை ஏற்றுக்கவும் முடியாது. அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே நான் அழ ஆரம்பிச்சிருவேன். அப்போல்லாம் வந்துட்டு எனக்கு இந்த கோவிலுக்கு போனேன்னா என்னையே அறியாமலே சந்தோஷமாயிடுவேன். ஸோ ஏன் அப்படின்னே தெரியாது. ஃபஸ்ட்டு பேபி வந்துட்டு தம்பி வந்து வயிற்றுல இருக்கக்குள்ளெல்லாம் நான் டெய்லியுமே இந்த கோவிலுக்கு போவேன். பகலில் போக முடியலனாலும் நைட்லேயாச்சும் போயிட்டு அங்கே முன்னாடி கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்காந்துட்டாவது வருவேன். ஸோ அப்போ வந்துட்டு நாங்கள் விடிஎம்ல தான் இருந்தோம். விடிஎம்ல வந்து ரெண்ட்டுக்கு இருந்ததுனால ஸோ எனக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. இப்போ நான் அம்மா வீட்டில் இருக்கிறதுனால இங்கேருந்து போகிறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். அதனால வந்துட்டு இப்போ அது அடிக்கடி என்னால் போக முடியல. ஆனாலுமே விருதாச்சலம் போனால் அங்கே போயிட்டு தான் வருவேன். எனக்கு அந்த கோவிலில் காலை வச்சதுமே மைண்ட் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடும். ஒரு மாதிரி நான் ஹாப்பியாக ஃபீல் ஆகிடுவேன். அது ஏன்னே தெரியாது, என்னையும் அறியாமல். நான் அதிகமாக எந்த கோவிலுக்குமே போனதில்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனாலுமே வந்துட்டு எனக்கு இந்த கோவில் அவ்வளோ ஸ்பெஷல். எல்லாருக்குமே கோவிலுக்கு போனால் மனசில் இருக்க பாரம்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிலுக்கு போனால் மைண்ட் ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு ஸ்பெஷல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போவேன். அங்கே இருக்கிற வரைக்குமே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நான் அடிக்கடி போவேன். டெய்லியுமே போவேன். டெய்லியும். அப்போது தம்பி வந்துட்டு ப்ரீகேஜி படிச்சுட்டு இருந்தான். ஸோ ஸ்கூல் போயிட்டு வந்ததுமே நைட்டில் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பக்கம் தான், அங்கே நாங்கள் ரெண்ட்டுக்கு தான் இருந்தோம். ஸோ கொஞ்சம் பக்கம்ன்றதுனால டெய்லியும் நாங்கள் வந்துட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வருவேன். ஸோ இப்போ இங்கே நாங்கள் வில்லேஜில் இருக்கிறதுனால தான் அதிகமாக எங்கேயும் என்னால் 2 பேரையும் கூட்டிகிட்டு போக முடியல. அப்போ வந்துட்டு தம்பி மட்டும்தான். அதனால எனக்கு அவ்வளோ கொஞ்சம் கஷ்டம் தெரியல. இப்போ பாப்பா தம்பி 2 பேருன்றதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸோ எங்கள் கோவில் பாருங்கள். எங்கள் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு இந்த கோவிலோட ஸ்பெஷல் தெரியும், கோவிலை பற்றியும் தெரியும். ஸோ வெளியில் இருக்கவங்க பார்க்கறதுக்காக தான் இந்த கோவில். ஸோ இது வந்துட்டு கோவிலுக்கு முன்னாடி ஒரு மண்டை மாதிரி. அப்படியே கோவிலுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அவினாஷ் இருந்ததுனால கொஞ்சம் வீடியோலாம் எடுத்து கொடுத்தான். ஸோ வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால தான் நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடு வச்சுருக்கேன். அப்படியே கோவிலுக்கு போயிட்டு அம்மா கடைக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு அம்மா கடைக்கு வந்தோம். ஸோ நான் அம்மா கடைக்கு வந்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்ததுமே எங்களை சுற்றி இருக்க எல்லாருமே எங்களையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு தெரியல, இவங்க ஏன் ஒரு வேளை வீடியோ எடுக்கிறாங்க அப்படி பார்த்தாங்களான்னு தெரியல. பக்கத்தில் வேற ஒரு கட்சி மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த அண்ணாக்கள் எல்லாமே வந்துட்டு எங்களையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவோட கடை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அம்மா வந்துட்டு ரஸ்க்கும் பூண்டும் போட்டிருக்காங்க. அப்படியே கோவிலுக்கு பக்கம்ன்றதுனால அம்மா கடையும் போயிட்டு சும்மா ஒரு விசிட்டு போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். அம்மா வந்து கோவிலுக்கு வரல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி வீடியோவில் கேட்டிருந்தீங்க. நான் ஒரு வீடியோ பண்ணிட்டு இருக்கக்குள்ள அத்தை வந்துட்டு பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்க யார், உங்கள் மாமியாரான்னு கேட்டீங்க. ஸோ அவங்க வந்துட்டு எங்கள் மாமியார் கிடையாது, என்னோட அக்காவோட மாமியார் அவங்க. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நைனா தாத்தா. நாங்கள் நைனா தாத்தான்னு தான் சொல்லுவோம். ஸோ அம்மாவுக்கு வந்துட்டு
இல்ல உன் ஸ்ட்ரென்த்து இப்படிலாம் இப்படி இப்படி
இவங்க வீட்டு கேட்ட இவனுக்கே எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியல.
போய் சொல்றேன், போய் சொல்றேன்.
இதுக்கெல்லாம் வந்து டேலண்ட் வேணும்னு சொல்றான், ஏமாத்துறான் பாருங்க.
இல்ல
ஸ்ட்ரென்த் வேணுமா? அது என்கிட்ட சுத்தமா இல்லை. வேற
பலம் வேணும், ஸ்ட்ரென்த் வேணும், சாப்பிடணும்.
நாங்க வந்து சத்யா வீட்டுக்கு வரோம்.
அது எனக்கு பரம்பரை பரம்பரையே கேட்டு போகுது.
சத்யா, நான் நைட்டு மருதாணி வச்சு எப்படி இருக்கு? இந்த படி ஏறுறதெல்லாம் எனக்கு சுத்தமா செட் ஆகுது, மூச்சு வாங்குது,
சரி, அடுத்த வாட்டி வரும்போது லிஃப்ட் வச்சிடறோம், உங்களுக்காக வச்சிடறோம். இவங்களுக்காக இல்ல, உங்க
வயசாயிருச்சு. வீட்டுல வந்து எப்படி பேயாதவா? ஏய் லூசு, முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்க, முடிய விரிச்சு போட்டு உட்காந்துருக்க.
எவன் யார் செஞ்சு அடிச்சது?
நான் அடிச்சேன்.
யார் கேட்டு அடிச்ச?
எப்படி எப்படி அடிச்சுட்டு?
யார் கேட்டு அடிச்ச?
யார்
உன் சைடு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இதோட
ஏய் போய் தடை
என்னாச்சு வாயில எத்தனை கோழி கொட்டை வச்சிருந்த?
அவன் எப்படி கில்றா பாத்தீங்களா? நான் வந்திருக்கேன்னு கொஞ்சம் கூட ஒரு ஹாப்பியே இல்லை.
என்ன ஹாப்பி?
Happy new year.
நடிக்கிறா.
இதான் ஹாப்பி.
அந்த இல சந்தனத்தை பூச ஆசையில.
Ice water.
ஐயோ, ஐஸ் வாட்டர் குடிச்சு டாப் போய் வேணாம். ஐஷு நமக்காக என்ன ஸ்பெஷல் செஞ்சு வச்சிருக்கான்னு பார்க்கலாம். நான் இதுக்காக காலையில எழுந்து சாப்பிடாம எப்படி சொல்றது?
சித்தி ஜிஹெச் ஓப்பன்ல இருக்கா? ஜிஹெச் ஓப்பன்ல இருக்கா?
ஏன்டி
என் சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆசையோட வந்திருக்கல, அதனாலதான்.
அப்படிலாம் இல்லை. காலையில எழுந்ததுமே வாசல்ல தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு உள் வாசல்லையும் தண்ணி தெளிச்சுட்டு அங்க கூட்டிட்டு அந்த மரத்தோட இலைலாம் இருக்குல்ல நிறைய கூட்டி கிடக்கு, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வாட்டர் கேன்ல தண்ணி பிடிச்சி வச்சுட்டு சுடுதண்ணி போட்டு பசங்களை குளிப்பாட்டிட்டு சாப்பாடு செஞ்சு
பா, இதெல்லாம் செஞ்ச மாதிரியே அவன் மூஞ்ச பார்த்தா தெரியுது.
சத்தியமா செஞ்சுட்டு தான் வந்தேன்.
ஏய், நீ சொல்ற நியாயமா சொல்லு.
செஞ்சுட்டு பசங்களுக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடக்குது, அதனால சொல்லிட்டு நான் மாமா மாலை போடுறாங்க இல்லையா, ஆஃப் இயர்லி எக்ஸாம் இருக்கறனால நான் வந்து கூட்டிட்டு வரல, இல்லைன்னா கண்டிப்பா கூட்டிட்டு வந்திருப்பேன்.
நானும் தான் வேலை செஞ்சேன்.
பசங்களை வேன் ஏத்தி வேனையெல்லாம் ஏத்தி உள்ள கொண்டு போய் விட்டுட்டு சித்தி கிட்ட சொல்லிட்டு வேன் ஏத்திட்டுருங்கன்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி வண்டி கொண்டாந்து அங்க ஸ்டாண்டில் போட்டுட்டு அரை மணி நேரம் நிக்கிறாங்க, பஸ்ஸே வரல. அதுக்கப்புறம் தான் வந்தேன்.
இதுல ரொம்ப லேட் பண்ணது ஒரே வேலை தான். எங்க சித்தி மேக்கப் போட்டு
சத்தியமா மேக்கப்லாம் பண்ணுங்க.
போய் சொல்றாங்க. ஒரு மணி நேரம் கிளம்புனாங்க.
ஏய்
நான் வீடியோ கால் பார்த்தேன். போய் சொல்றேன்.
இப்படி ஏன்டா போய் சொல்ற? இருங்க சாப்பிடலாம் வாங்க. இந்த போன் வந்துட்டு வீட்டுக்கு ஏத்த மாதிரி கிளாரிட்டி மாறுது, செம்மையா இருக்கு உண்மையா.
பளிச்சுன்னு இருக்கா?
செம்மையா இருக்கு.
இந்த வீடு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், அது ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன வீடுன்னு தெரியும். ஆனா அது 10ஆம் மாசம் எடுத்த வீடியோ.
மாசம்லாம் எனக்கு ஞாபகம் இருக்காது, நேத்து நடந்ததே இன்னைக்கு கேட்டா சத்தியமா எனக்கு ஞாபகம் இருக்காது. ஆமா தீபாவளி வச்சு சொல்றியா?
நீ ஏன் சொன்ன?
சரி விடு, சரி விடு, பாத்துக்கலாம்.
ம்.
என்ன சாம்பார் சத்தி அது?
முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு.
பார்த்தா எப்படி தெரியுது? சாம்பார் மாதிரி தானே தெரியுது.
உருளைக்கிழங்கு அது பரவாயில்ல, உருளைக்கிழங்கு.
ம்.
சமையல் யாருது?
நானே
இன்னைக்கு சமையல் வந்துட்டு வைஷு செஞ்சிருக்கான். நான் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்றேன். நான் வைக்கிறத விட நிஜமா எல்லாரும் நல்லா தான் வைப்பாங்க. நான் வைக்கிறது மட்டும் தான் பிடிக்காது, உப்பு தான் இல்ல.
உப்பு போடு.
உப்பு இல்லக்கா,
உப்பு போடு.
நம்ம அப்பா சாப்பிட்றதுனால அப்படி இருக்கா?
ஆமா, ஏ ஆமா, அப்பளம் சாப்பிட்டதால கூட உப்பு
இருக்கும்.
போட்டு சாப்பாடு சாம்பார்
கம்மியா இருக்கும்.
வேணாம் வேணாம், நீ எதுவுமே போட வேணாம்.
புளிக்கிற மாதிரி இல்ல?
சாம்பார் பாருங்க, சாம்பார்.
இங்க பாருங்களேன், ஒரு டப்பா உப்பு கொண்டாந்து வச்சிருக்காங்க. எதுக்கு தெரியுமா? நமக்கு வந்து சாப்பாடு போடுறதுல இருந்து எதுக்கு உப்பு போடுறாங்கன்னா, உப்பிட்டவங்களை என்னது உள்ளளவு என்னது என்ன சொல்லுவாங்களே, ஆஹா,
எல்லளவா? ஆ
உப்பிட்டவங்களை உயிர் உள்ளவரை மறக்க கூடாதான். அதனாலதான்.
மாமியார் எடுக்கும்.
அப்ப அப்பளம் வச்சிருக்காங்க பாருங்க, சப்பு சப்புன்னு அப்பணுமா.
மாமியார் இப்பதான் பொறுமையாக வருகிறார்.
வாயா.
சாம்பார் நிஜமாவே வைஷு நல்லா தான் வச்சிருக்கா, பெரிய விஷயம்தான்.
Thank you thank you thank you
நான் வைக்கிறத விட நல்லா இருக்கு.
thank you.
நல்லா போய் சொல்றா நீ நல்லா ரீல்.
இல்ல இல்ல, நிஜமாவே நல்லாதான் இருக்கு.
பைத்தியக்காரி, சமைச்சதே நானடி. அவ வந்து ஒரு காய் கூட நறுக்கி கொடுக்கல.
நான் தூங்கிட்டு இருந்தேன்.
குந்தாணி சாப்பாடு நிஜமா இவ செஞ்சது நானும் நம்பிட்டேங்க.
சித்தி உண்மையாவே உன்னை விட நல்லா தான் சித்தி சாம்பார் கொஞ்சம்
கொத்து.
நல்லா இருக்கா நல்லா இல்லையா சித்தி? நான் தான் சித்தி உன்னை போட்டேன், நீனே சொல்லு.
நான் அப்பயும் யோசிச்சேன், சத்யா டேஸ்டாவே இருக்கு கைப்பக்கம் அப்படின்னு.
சித்தி நீ சொல்லு. இப்ப நான் தான் உன்னை போட்டேன், உன்னை போட்டதா நான் தான் அதான் சொன்னேன்.
இதே இதே இந்த வீட்லயே பாவம்னா எங்க அப்பா வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு குழம்பு வச்சு ஒரு கோஸ் போட்டு எப்பா 3 ஸ்பூனு மிளகாத்தூள் அப்படியே அள்ளி போட்டான், தண்ணியா இருக்கு. எல்லாம் வீட்டுல பாவம். எங்க அம்மா அள்ளி விடுச்சு அன்னைக்கு தண்ணியே.
ஏன் வீட்டுல தண்ணி வரலன்னு எல்லாம் கண்ணு தண்ணி விட்டு வச்சிருக்கீங்களா?
கண்ணு தண்ணி கலங்குது.
ம் ம்
சாப்பாடு
இன்னைக்கு சாப்பாடு சாம்பார் அப்பளம் மட்டும்தான்.
சாம்பார்
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா போன் இருக்கு.
ரசம் ரசம் இருக்கு. இந்த இதுல வச்சுக்க,
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாமா வந்து மாலை போட்டிருக்காரு இல்லையா, ஸோ இன்னைக்கு தான் இடிமுடி கட்டிட்டு போனாங்க.
இதுல வச்சுக்க செய்வேன்.
அதனால சாம்பார்.
சாம்பாரே ரசம் இருக்கு, ரசத்தை விட்டுட்டேன்.
ரசம் இருக்கும். எல்லாமே சத்யா தான் சமைச்சிருச்சு.
அது பேர் ரசம் இல்லை விஷம்.
தொட்டுக்க தான் செய்ய முடியும்.
ஃபர்ஸ்ட் என் பேரை சொன்னேன், எங்க அம்மா பேர் போயிடுச்சா? கொஞ்ச நேரம் பெருமைப்பட விட மாட்டேது எங்க அம்மா.
மில்லி என்னை ஏமாத்திட்ட, மில்லி என்னை ஏமாத்திட்ட.
சேர்ல உட்காருமா மேடம், கையை கழுவிட்டு வாங்க போய்.
நான் நம்பினேன் தானே. என் டேஸ்ட் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இல்லை, நம்பிட்டேன்.
அப்படியே டேஸ்ட் கம்மியா
அந்த தங்கச்சி ஆகுது.
சைடா
அவன் என்ன சொன்னான்னு தெரியல. என்ன தெரியுமா?
எங்க அத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
கரெக்டு தான்.
அதெல்லாம் நான் வைக்கிறதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல சத்யா, பெட்டர்.
நான் வைக்கிறதுக்கு பரவாயில்ல.
உங்க அக்கா சிரிக்கிறாங்க.
நீ சமைப்பியான்னு சொல்லி சிரிக்கிறாங்க, வேற எதுவும் இல்லை.
எங்க அத்தைக்கு உப்பு மட்டும்தான் இருக்காது.
ஏன் அக்கா அப்படி பாத்தீங்க?
ஏன் உனக்கு குழம்பு வைக்க தெரியாதா? சாம்பார் வைக்க தெரியாதா?
குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்க மாட்டேன். நான் வச்ச நாய் கூட சிந்தாது அந்த மாதிரி தான்.
அதுக்கு தானே குழம்பு.
திருப்பேர்லாம் எக்ஸாக்டா எங்க சித்திலாம் பேர் வரும். என்ன பேர் வரும்னா நல்லா இருக்காது.
தண்ணி நாங்களாம் குடத்துல வைப்போம், எங்க சித்தி குண்டால வைக்கும், அவ்வளவுதான்.
உப்பு போதும் அத்தை.
என்ன சாப்பிட்றதெல்லாம் கோட்டாயில் வச்சுக்கியா?
ம்
எங்க கோயில்ல பட்டு புடவையே
சீட்டை பாக்கிடம் டம்.
ஒருத்த வந்து காட்டணும்.
ஏய் இதெல்லாமா நான் எடுத்தேன். நாங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு ரீல்ஸ் எடுத்தாச்சு. ஆமா தானே?
ஆமா,
ரீல்ஸ் எடுத்துட்டு இங்க பாருங்க, என்னை விடவே மாட்டேங்கிறா. பாப்பா தம்பி வர டைம் ஆகுதுன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா. அடுத்த வேளை சாப்பாடும் சாப்பிட்டுட்டு தான் போனா, நான் இப்படி எல்லாம் சாப்பிட்டேன்னா குண்டாயிடுவேன்.
ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது.
ஒரு நாள் சாப்பிட்டா என்ன ஆகுது? என்ன இப்படி வச்சிருக்க? ஏன் அப்படி வச்சிருக்க?
களை அரைஞ்சதுக்கு செய்யலானே, அப்புறம் அம்மா வேணான்ட்டாங்க, அப்பளம் பொரிச்சிட்டாங்க.
சாப்பாடு பாருங்களேன். சாப்பாடு செஞ்சுட்டு அந்தாண்ட என்ன இது, என்ன வயசு?
வடை.
ஐயோ, எனக்கு பருப்பு வடையே பிடிக்காது வயசு, நீ வேற.
இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு.
எனக்கு பல்லு இல்ல வயசு, சத்தியமா சொன்ன. எனக்கு பல்லே இல்லை, எல்லாம் என் பல்லு எல்லாம் வீக்கா இருக்கும். பருப்பு வடைலாம் எப்பயுமே எனக்கு பிடிக்காது. உளுந்து வடை.
சரி விடு, நான் உனக்கு புட்டு நசுக்கி நசுக்கி ஊட்டி விடுறேன்.
டைம் ஆச்சு வயசு.
ஒரு 10 நிமிஷம், இவ்வளவு நேரம் ரீல்ஸ் எடுத்தல, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு.
என்னை போட்டு டார்ச்சர் பண்ற.
10 நிமிஷம்ல ஒண்ணும் ஆயிடாது.
நான் கரெக்டா நான் வந்து டைமுக்கு ஏத்த மாதிரி தான் ரீல்ஸ் எடுத்தேன். நான் ஒன்றும் என் 2:30 மணி வரைக்கும் கரெக்ட்.
நான் இதுக்கு தான் சொன்னேன் முன்னாடியே ரீல்ஸ் எடுக்க வேணாம், நான் உனக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு. நீ கேட்டியா? என்ன விட்டியா?
நீ சமைக்கிறேன்னு சொன்னியா என்கிட்ட?
நீனு? நான் சொன்ன என்ன சொன்னேன்? எனக்கு வேலை இருக்கு சித்தின்னு. நீ என்ன சொன்ன? இரு வயசு, இந்த ஒரு வீடியோ ஒரு வீடியோன்னு என்ன ஒரு மணி நேரம் உட்கார வச்சுட்டேன்.
ஏய், நான் சாப்பிடுற பிளானே கிடையாது.
வெந்துச்சா?
ஏதோ
வெந்துச்சா மெமரி அதாச்சும் பாக்க.
எனக்கு இந்த அரிசிலாம் தெரியாது. வெந்துருச்சு வயசுவா?
சாப்பாடு எல்லா அரிசியும் ஒரே பேரு தான்.
சீ, இது நான் சாப்பாடு அரிசி வெடிச்சு வெடிச்சிருக்காங்க, எனக்கு செட் ஆகாது. எனக்கு நல்லா சாஃப்டா இருக்கும் சாப்பாடு.
வாயில போட்டா சாப்பிட்டாயிடும்.
இல்ல வைஷு, இந்த சாப்பாடு நீ வெடிச்சு வெடிச்சிருந்தாவே ஒரு மாதிரி இருக்கும். பாத்து வடிக்க தெரியுமா? சாப்பாடு வடிக்கிறேன். ஏய், சாப்பாடு வடிக்க தெரியுமா? வடிக்கிட்டா?
வடிக்க தெரியும் சித்தி. இத்தனை நாள் நான் தானே வடிச்சிட்டு இருக்கேன்.
நீ தான் சமைக்கிறியா?
அப்புறம் அம்மா போயிட்டாங்கன்னா நான் தான் அப்புறம்
அதான் வரவே மாட்டேங்கிறியா ஊருக்கு?
அப்புறம்
அதை பத்தி பேசாத, வேண்டாம் வேண்டாம். அரசியலுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை. சோ எதை பத்தியுமே பேச வேண்டாம். நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம பொழப்பு உண்டுன்னு இருந்தா மட்டும்தான். என்ன வடை?
கல்ல வடை.
கள்ளத்தனமா சுடுறா பாத்தீங்களா கள்ள வடை. சின்ன பிள்ளைய சுட வச்சுட்டு நீ வீடியோ எடுக்கிறேன்னு எல்லாருமே கேட்பீங்க. கண்டிப்பா தயவு செஞ்சு கேட்காதீங்க. அவளா எனக்கு ஆசைப்பட்டு சுட்டு தரேன்னு சொன்னான், அதனாலதான்.
சுடுடி சொல்றேன்னு என்ன வலுக்கட்டாயமா சுட வச்சுட்டு.
ஏய், நான் ஊருக்கு போறேன்னு சொன்னேன். சரி, நான் வேணா சுட்ட.
வேணாம் வேணாம், யார் சாப்பிடுறது? நீ தான் சித்தி சொன்ன, நான் என்னை விட மத்தவங்க எல்லாருமே நல்லா சமைப்பாங்கன்னு.
ஐய, இது என்ன போட்டு எடுக்கிறதுக்கு என்ன இதுவா?
எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டு அதனால நீ போட்டு எடுக்கிறேன்ற.
சரி, நீ பாக்குமா? ஒன்ன மாதிரியே கொதிக்குது.
கொதிக்குதா? என்னன்னா கொதிக்கதான் செய்யும்.
எங்க வீட்டு சாப்பாட்டு குண்டான பாருங்களேன், எத்தனோன்னு இருக்குன்னு. அதுலயே நாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். வைஷோட முடியெல்லாம் கொட்டி போச்சு வேற இல்ல. கண்ணழகில் பெண்மை குடியேற கையிளமை தடமாற. அதுதான் எனக்கு தெரியாது. வைஷு வந்து வடை சுட்டுருச்சு, இது பாருங்க. சோ உப்பு இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்கா. நாம என்ன பண்றோம், ஸோ என்னோட வீடியோவில் ஃபஸ்ட்டு பாருங்க, ஆவி பறக்குது.
சாப்பிடலாம்.
சாப்பாடு வேணாம் வைஷு.
கொஞ்சமா எனக்காக லைட்டா சாப்பிட்டு போ.
வடை பிடிக்காதுன்னு இந்த கொமுக்கு கொமுக்குறேன்னு கேட்காதீங்க. ஒரே ஒரு வடை தான் சாப்பிட்டேன்.
சாப்பிடு சித்தி, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் செஞ்சது, சாப்பிடு. திருப்பி போடு சித்தி வடைய, அனல் கம்மி பண்ணு.
என்ன வயசு பண்ணணும்? வடையா திருப்பி பண்ணுமா?
ஆமாங்க சித்தி. சாப்பிடு சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு
வயசு திருப்பிட்டேன்.
சித்தி. என்ன சித்தி, போயிட்டு சாப்பிடு நீ.
வேணாம் வயசு.
எனக்காக கொஞ்சமா சாப்பிட்டு போ.
ம்.
இனிமேட்டு வானாலும் எப்பயும் வரமாட்டேன் சரியா? உனக்காக தான் வடை செஞ்சு சாப்பாடு செஞ்சுட்டு போய் சாப்பிட்டு போ.
என்ன வரக்கூடாதுன்றீங்களா அப்போ?
வரக்கூடாதுன்னு சொல்ல, நீ கூப்பிட்டா வரமாட்டேன். துணி துவைக்கிற வேலை இருக்கு வயசு, துணி துவைக்கணும், ஜாமான் விளக்கணும், தம்பிக்கு ஸ்கூல்ல வச்சுட்டு போய் விடணும்னு ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் வரமாட்டேன் நீ.
அது ரீசன் இல்லை வயசு, அதான் உண்மை.
வேலை உண்மையாலுமே அது வேலை தான், நான் இல்லைன்னா சொல்ல. அதான் வர முடியாது, ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்னா தான் வர முடியும். அதை யூஸ் பண்ணி சாப்பிட்டு போ.
இன்னைக்குமே வந்துட்டு எனக்கு கொரியர் ஆஃபீஸ் போடுற வேலை இருக்கு. சாரீஸ்லாம் ஆர்டர் பண்ணிருக்காங்கல்ல, அதை எடுத்துட்டு போயிட்டு கொரியர் பண்ணணும். ஆனா மாமா இன்னைக்கு மலைக்கு போடுறதுனால தான் கண்டிப்பா வந்தாகணும்னு வந்தேன். இல்லைன்னா கண்டிப்பா வந்திருக்க மாட்டேன்.
அதனாலதான் சொல்றேன், உனக்காக நான் வடை செஞ்சிருக்கேன், சாப்பிடு.
எனக்கு உளுந்து வடை தான் பிடிக்கும்.
சரி, நெக்ஸ்ட் டைம் உளுத்த வடை.
பாருங்க. ம்.
நேற்று தான் மாவு வச்சுட்டாங்கனால உளுந்து இல்லை.
எப்பயுமே சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
நான் சாப்பாடு எப்பயுமே கம்மியாக தான் சாப்பிடுவேன். எப்பயுமே லிமிட்டடாக மட்டும்தான் சாப்பிடுவேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தாலுமே. ஆனால் எங்கள் அத்தைக்கு வந்துட்டு அது என்ன குழந்த பிள்ளை மாதிரி சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தாங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு. நான் ரெண்டாவது வேளை, அதாவது நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் போயிட்டு ரீல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு, பாப்பா தம்பி தான் ரீல்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ ரீல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து வடை சுட்டு சாப்பாடு செஞ்சு வைஷு கொடுத்தான். இதை சாப்பிட்டுட்டு தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ சாப்பிடாம போனாலும் கோச்சிப்பாங்க இல்லையா, அதனால் ரெண்டாவது வேளை சாப்பாடும் அங்கே சாப்பிட்டுட்டு தான் நான் வந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்துட்டு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.